குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? கொஞ்சம் குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? குங்குமம் சிவந்த கோவை இதழில் ஒன்றேனும் தரலாமா? ஒன்றேனும் தரலாமா?
செந்தூர் முருகன் கோவிலிலே இரு சேதியை நான் கேட்டேன்.
கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். அப்படிலாம் இருந்தாலும் நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் சொல்லிடணும் இல்லையா?
ஆமா.
என்ன வேலையா வந்திருக்கேன் எடுத்து சொல்லணும் இல்ல?
ஆமா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் எனது ஊர். மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் 7 அண்ணன் மகளும் உடன் பிறந்தவள் தாங்க இந்த வெள்ளையம்மா. என்னுடைய 7 அண்ணன்மார்களும் எனக்காக 7 மெத்தை அரண்மனை அமைத்து கொடுத்து நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள். எப்படி வளர்த்து வருகிறார்கள்? நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள். என்னவா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் பிள்ளை இல்லைன்னு சொல்லி, அதாவது பெண் பிள்ளை இல்லைன்னு சொல்லி வரத்திலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைனால என்னை அவ்வளோ சீரு சிறப்புமா எப்படியெல்லாம் வளர்த்து வருகிறார்கள்.
பேசுறேன் பேசுறேன்.
என்ன ஒரு பொன் பொருள் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் எப்படி எவ்வளவு சீரு சிறப்புமா வளர்த்து எடுத்து சொல்லிடுவோமா? சொல்லணும் இல்லையா? மொட்டு விட்ட முள்ள கொடி மச்சாந்தொட்ட மஞ்ச கிளி, மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது.
அதிலே பிடிச்சிக்கணும்.
வள்ளி பொண்ணை நான் இருக்க அச்ச என்ன உனக்கு, இந்த நாள நெஞ்சில் வச்சு என்னை சொல்ல கணக்கு. மொட்டு
முட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் பெத்த முள்ள கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது.
கீழே தான் பாடணும்.
உங்கேலி போதுமடி ஒளிஞ்சிருந்து மாங்கா திங்கும் மாதமடி.
என் வேலி மடி மறைஞ்சிருந்து மாங்காதிங்கு மாசமடி.
உங்கேலி போதுமடி, ஒளிஞ்சிருந்து மாங்கா திங்கு மாதமடி. அடி பெண்ணே வயிறு வரும் முன்னே நீயும் சுமந்து தள்ளாட வேணுமடி. நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை, யார பார்த்து நானும் பேச, அளவாயுது வாலிப வயசு ஆசை வயசு.
முட்டு விட்ட முள்ள கொடி மச்ச மெத்த முள்ள கொடி வெக்கப்பட்ட சொக்கி நிக்குது.
ஓ வீட்டு தூளியடி பிறந்து வந்து ஏ வீட்டில் ஆடுமடி.
ஓ வீட்டு தோழியடி மறைஞ்சிருந்து என் வீட்டில் ஆகுமடி.
ஓ வீட்டு தூளியடி பிறந்து வந்து ஏ வீட்டில் ஆடுமடி. அந்த சுட்டி வளரும் தங்க கட்டி இவள் மடியில் சங்கீதம் பாடுமடி. ரோசா பூவும் மஞ்ச பூவும் பார்த்து புட்ட கண்ணு கூசும், உனக்கும் ஒரு கிளி வந்து பொறக்கும் பூவா சிரிக்கும். மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கீழ் வெக்கப்பட்டு சொக்கி நிக்கிது. இந்த அள்ளி தண்டு என்ன கண் தண்ணிக்குள்ள வெக்கி நிக்கிது. வள்ளி பொண்ணு நான் இருக்க அச்சு என்ன உனக்கு, இந்த நாள நெஞ்சில் வச்சு என்னை சொல்லு கணக்கு. மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கீழ் வெக்கப்பட்டு சொக்கி நிக்கிது. இந்த அள்ளி தண்டு என்ன கண் தண்ணிக்குள்ள வெக்கி நிக்கிது. அப்படிலாம் இருந்தாலும் இப்படியெல்லாம் என்னுடைய அண்ணன்மார்கள் சீரு சரமா வளர்த்து வந்தாலும் சின்ன வயசுல இருந்து நான் பள்ளிக்கூடமே போறதில்ல.
சரி ஏமா என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
இந்த இடத்துக்கு எதுக்கு வந்துருக்கோம்? நடிக்க வந்திருக்கோம்.
எதுக்கு வந்து தெரியாம
நடிக்க வந்திருக்கோம்ப்பா. ஆ ஆமாம்.
சொல்லுவோம்ல, காரணம் இல்லாம சொல்லுவோமா?
ஆ ஆ
அதாவது முன்னொரு காலத்துல நடந்த கதையை வந்து இந்த இடத்துல நம்ம எடுத்துக்காட்டா சொல்றதுக்கு தானே நம்ம வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆமாம்.
அப்போ வந்து கல்வி கிடையாது, படிப்பு கிடையாது இல்லையா?
ஓ ஆ
நம்ம பாட்டுல இந்த இடத்துல வந்தோமா கதையை சொன்னோமான்னு போய்கிட்டே இருப்போம். இந்த சின்ன சிறுசுக்கு என்ன பண்ணுங்க, நாடகத்துக்கு வந்தவங்க பள்ளிக்கூடம் போனா பாலா பெருன்னு சொன்னாங்க, வீட்டுல போய் சொல்லிடக்கூடாது இல்லையா?
ஓ ம் ஆமாம் ஆமாம்.
அழியாத செல்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா என்ன செல்வம்?
ஆ கல்வி செல்வம்.
கல்வி செல்வம் இல்லையா?
ஆமாம்.
மிருதங்காரனே, திடீர்னு நீ செத்து போயிட்டியனா, செத்து போயிட்டியனா இல்ல, யாரோ ஒருத்தர் யாரா இருந்தாலும் செத்தோம்னா கூட என்ன வரும்?
ஆமாம். அண்ணன் தான் சாப்பிடுமா? ஆ
உன் மிருதங்கட்ட வருமா?
இல்லை கெடுதல் செஞ்சாலும் பேரு புகழும் தான் வரும்.
பேரும் புகழும். அதாவது இவர் வாத்தியாரா இருந்தாராம், மிருதங்க வாத்தியாரா இருந்தாராம், இத்தனை பேத்துக்கு சொல்லி கொடுத்தாராம், பாலா போன மனுஷன் செத்து போயிட்டாராம்ப்பா.
ஏமா சொல்லி கொடுத்த மனுஷன் பாலா போனவனா?
அப்படித்தானே சொல்லுவாங்க? அப்படி சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களையா? இப்படிதானே சொல்லுவாங்க ஊரு உலகத்துல. இவ்வளவு சம்பாரிச்ச, இவ்வளவு பணம் காசு வச்சிருந்தேன், இத்தனை பவுன் நகை பகை வச்சிருந்தேன்னு சொல்லுவாங்களே யாராவது?
அதெல்லாம் கிடையாது.
யாருமே சொல்ல மாட்டாங்க இல்லையா? அதாவது என்னைக்குமே அழியாத செல்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா கல்வி செல்வம் தானே. அப்ப காலத்துல வந்து பள்ளிக்கூடம் இல்லை, அதனால படிச்சு பாலா போகிறத விட ஆடு மேய்ச்சி ஆளாகிடலான்னு எங்க போயிருவேன்?
எங்க?
வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டிட்டு போறது வழக்கம்.
சரி.
அந்த காட்டுக்குள்ளதான் ஒரு அதிசயம் நடந்துச்சு.
என்னம்மா?
என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, அதிசயம்னு சொல்றேன் இல்லையா, அதிசயம்னு சொல்றேன் இல்லையா, இந்த இடத்துல இந்த நேரத்துல சொல்ல வேண்டிய சூழ்நிலை, அதாவது சொல்ல வேண்டிய காலகட்டங்கள் இல்லையா?
ஆமா சொல்லுமா, சொல்லு, என்னன்னு சொல்லுமா.
அறியாத பருவம், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி ஒருத்தர் வேட்டைக்கு வர்றது வழக்கம்.
சரி.
வேட்டைக்கு வந்தாரா?
வந்தாரா?
ஒரே ஒருத்தர் தாங்க.
வந்தாரா?
வெள்ளச்சாமின்றவர் வேட்டைக்கு வந்தாரா?
வந்தாரா இல்லையா?
வந்த வேலை என்ன?
என்ன வேலை?
என்ன இன்னைக்கு எல்லாரும் சூட்டா இருக்கிறீங்களா?
அவர் ஆ ஆ ஆ ஆமா.
அப்படித்தான் போய்கிட்டு திரியிற. வந்தோமா, வேட்டை ஆடணுமா, வீட்டுக்கு போகாம எதற்காக என்னைய பார்க்கணும்?
ஆ சரி. ம்.
எதுக்கே பார்த்தேன்?
நீ சொன்ன ஆமா இல்லம்மா,
இல்லை எதுக்கு பார்த்தாரு?
ஆ
நீ சொன்ன பார்த்தா வேட்டை மாதிரி இல்லை, ஹோட்டல் மாதிரி இல்லை.
என்னைய பார்த்தது மட்டும் இல்லனே, என் பக்கத்துல வந்து அடியே வெள்ளையம்மா, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை மனசார விரும்புறேன்.
ஆ ஆ ஆ ஐயோ. ஆ சரி.
அதாவது தன்னந்தனியா நிக்கிற ஒரு பெண்ணுகிட்ட ஒரு ஆணோ, ஒரு ஆணுகிட்ட ஒரு பெண்ணோ சொன்னா எப்படி இருக்கும்?
ஆ ஆ எப்படி?
வெக்கமா இருக்கு இல்லை பயமா இருக்கும், கூச்சமா இருக்கும்.
நீங்கெல்லாம் சொல்லியிருக்கீங்களா இல்லையா?
நானா
ம்,
ம், நீ நிறையா சொல்லிருக்கேன்.
ஒரு ஆள்கிட்ட சொல்ல
ஐயோ, அவ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல பேர்த்திட்ட சொல்லியிருக்கியா?
அந்த எங்களுக்கெல்லாம் அதே பிடிக்காதுமா.
அப்படி சொல்லணும். இங்க யாரு நீங்களும் உங்களோட சேர்ந்துக்கிட்டீங்க பத்தீங்களா? யாரோ எப்படியோ போங்க.
போங்க.
எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு?
எப்படி?
கையும் ஓடல காலும் ஓடல, தகச்சு போய் நிக்கிறேன்.
சரி.
ஆனா அவர் பார்க்க வேட்டைக்காரர் இல்லையா, கையில வில்லம் போச்சு நிக்கிற கம்பீரத்தை பார்த்ததுமே அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு இல்லையா?
ஆமா. ஆ சரி. அழகு மன்மதம் போல.
பார்த்தவுடன் இருமனது ஒரு மனதாகி விட்டது.
சரி.
எனக்கு காதல் வந்துருச்சுல்ல, வந்துச்சுல்ல, காதல் வந்துச்சுல்ல, வந்துருச்சு.
வருமுல்ல, வர வச்சுட்டாங்க. ஆமா. வந்துச்சா வரலையா? ஆ, அப்படி சொல்லு.
நீங்களா காதல் வந்துச்சுன்னா எங்க போவீங்க?
நானா நல்லா ரூம் போட்டுருவேன் ஒன்று
ஆ பாத்தியா, காதல் வந்தா ரூம்பு போட்டு வாங்கிக்கலாம்.
எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ
அதை சொல்லு, ஏன்னா உண்மையை உடச்சு விட்டு பேசுறீங்க இல்லையா?
ஆமா.
அருமை. நாங்க எங்க தெரியுமா போனோம்?
எங்க?
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
ஆ எதுக்கு?
எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலுமே இருவருமே ஒருவராக சாகணும்னு சத்தியம் பண்ணிக்கிட்டோம்.
ஓ,
அப்பவே சொன்னாங்க, ஏமா அப்பவே சொன்னாங்க செத்தாலும் சனியை விடாதுன்னு.
சத்தியம் பண்ண நாள்ல இருந்து ஏய் வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகணும்னு சத்தியம் பண்ணிக்கிட்டோமா?
சரி.
சத்தியம் பண்ண நாள்ல இருந்து தனவாளனே எவன் கண்ணு பட்டுச்சோ, ஓ கண்ணு இல்ல, எவன் கண்ணு பட்டுச்சோ, இன்ன வரைக்கும் என் வெள்ளச்சாமியை பார்க்கவே இல்லை.
ஆ. ஆ.
நானும்
நாங்கெல்லாம் சும்மா தான் உட்காந்து சொல்ல மாட்டாமே.
ஆ?
நானும் எப்ப வருவாரு வருவாரு வருவாருன்னு வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? உண்மையான காதெல்லாம் தேடி வருவார்ல, வந்துதானே ஆகணும், வேற எங்க போவார்? அது மட்டும் இல்லாமல் உண்மையாலுமே அவர் தைரியசாலி ஆம்பளை தானே.
ஆமா.
அதாவது தன்னந்தனியா நிக்கிற ஒரு பெண்ணுகிட்ட நேருக்கு நேரா கல்யாணம் பண்ணா ஒன்னதான் கல்யாணம் பண்ணு சொன்னார் இல்லையா?
ஆ. சரி. ஆ. பரவாயில்லையா?
தைரியசாலி ஆம்பளை.
ஆ.
அவர் மேல வச்ச காதல் கட்டுக்கடங்காத பாசமா இருக்கு.
ஆ. ஓஹோ.
என்னைக்கா இருந்தாலும் வருவாருன்னு ஒரு நம்பிக்கை.
ஓ.
இப்பெல்லாம் நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கையில தான் போய்கிட்டு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. போய்கிட்டு இருக்குது.
நேத்து கூட சண்டை இல்லையா?
ஆமா.
நம்பிக்கையில தானே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
அப்படிலாம் இருந்தாலும்.